அங்க அங்க ஒரு மைக் அங்க கொடுங்க.
சொல்லுங்க சார்.
ஆன்ல இருக்கு.
நிக்கில், டைரக்டர் சார்,
ஒரு நிமிஷம்.
கொஸ்டின் கேட்குறது இங்கே இருக்கீங்களா?
நிக்கில் இங்க இருக்காரு.
ஓகே.
ஹலோ
இல்லை கேரளா ஃபைல்ஸ் மாதிரியான கதை, அதனால தான் நீங்கள் சென்னை ஃபைல்ஸ்னு பேர் வச்சுருக்கீங்களா டைட்டில்?
ஹலோ, யா
அப்படி அதாவது சென்னையில் நடக்கக்கூடிய ஒரு க்ரைமுடைய மேட்ரு சென்னையிலிருந்து வந்துட்டு ஒரு கேஸ் எங்கேருந்து தொடங்கி எப்படி முடியுதுங்கிறது தான் இதோட கதை.
hello
ஸோ சென்னை ஃபைல்ஸ் அப்படிங்கிறது வந்துட்டு இது பொருத்தமாக இருந்தது. வேற ஒரு விஷயத்தோட கனெக்ட் பண்ணி இதில் ஒன்றும் வைக்கல. ஒருவேளை கேரளா ஃபைல்ஸு காஷ்மீர் ஃபைல்ஸ் வரலைனாலும் இது சென்னை ஃபைல்ஸாகவே இருந்திருக்கும்.
டைரக்டர் சார், இது வந்து இங்கே சார்,
ஆ,
One second, audio.
இங்கே
எங்கே இங்கே ஆ
இங்கே சார், சாரி. இது வந்து தமிழில் உங்களுக்கு முதல் படம், வாழ்த்துக்கள்.
ஓகே, நன்றி.
டைட்டில் வந்து முதல் பக்கம், முதல் தேதி ரிலீஸ் ஆகுது ஆகஸ்ட்டு.
நன்றி. எஸ்,
ஹீரோ பேர் வெற்றி.
அதை நானே யோசிக்கல சார். முதல் பக்கம் முதல் தேதியில் ரிலீஸ் ஆகுதுங்கிறது நல்லா ஓகே, thank you.
முடிக்கல. Hero பேர் வெற்றி.
அதில் ஒரு வெற்றி இருக்கு.
வெற்றியின் முதல் படியை இன்னைக்கே தொட்டுட்டீங்க, வாழ்த்துக்கள்.
ஓகே, நன்றி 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 நன்றி.
வெற்றி சார், மைக் கொடுங்க. வெற்றி சார். சார், இந்த தமிழ் சினிமாவில் ஒரு காலத்தில் மோகன் சார் வந்து பாட்டு பாடினார். நிறைய படங்கள் பாட்டு பாடி பாட்டு பாடி மைக் மோகன் அப்படின்னு வந்துட்டார். உங்களோட படங்கள் முதல் படம்லேருந்து இந்த படம் வரைக்கும் ஒரு மாதிரி டார்க் ஷேடாகவே நிறைய இருக்குது. ஒரு கிரைம் கதை, இந்த மாதிரி கதையெல்லாம் தேடி தேடி உங்கள்கிட்ட வருதா, இல்லை உங்கள் டேஸ்ட்டா?
இல்லை, அவங்க தான் தேடி வர்றாங்க. அந்த அந்த கேரக்டருக்கு நீங்கள் தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவர் தான் சொல்கிறாரு. நம்ம கலர்ஃபுல்லாக பண்ணுறதுக்கு நம்ம ரெடி தான், பார்ப்போம்.
சார், இயக்குனருக்கு ஒரு கேள்வி சார். முதல்ல வாழ்த்துக்கள்.
ஆ சொல்லுங்கள் சார்.
பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு சார் ட்ரெய்லர் பார்க்குற வரைக்கும்.
ஓகே ஓகே, நன்றி.
பட் யூஏன்னு போட்டிங்க, சென்சார்டுன்னு போட்டிருக்கீங்க.
ஓகே.
ஆனால் இதுக்கான ட்ரெய்லரும் பாடல்களையும் சென்சார் வாங்கலையா இன்னும்? ஏன்னா நீங்கள் 126.22 மினிட்ஸ்னு வருது சென்சார் சர்டிஃபிகேட். அதாவது படத்தோட சென்சார் சர்டிஃபிகேட்டை போட்டுட்டு இது போடுறீங்க. அந்த சாங்ஸில் பார்த்தீங்கன்னா மது அருந்துற காட்சிலாம் இருக்குது. அதில் எங்கேயுமே ஸ்டாட்டுட்டரி வார்னிங்கே போடாமல் இருக்கீங்க. அது தெரிஞ்சு அப்படியே மேனிப்புலேட் பண்ணுமே அப்படின்ற மாதிரி பண்ணிட்டீங்களா தைரியமாக?
இல்லை இல்லை இல்லை, அப்படி இல்லை.
அது ஒரு தவறான செயல்.
என்னென்ன ஆக்சுவலி வந்துட்டு அல்ல, ஆக்சுவலி வந்துட்டு இன்னைக்கு வந்து நம்ம அந்த ட்ரெய்லர் லான்ச் வந்துட்டு பண்ணுறதை வந்து பிளான் முதல்ல இல்லை. ஆனால் வந்துட்டு இன்னைக்கு பண்ணணுங்கிற மாதிரியான ஒரு நெசிட்டி அமைஞ்சுது. ஸோ நம்மளுடைய பத்திரிகையாளர்களுக்கு வந்துட்டு நம்ம படத்தை வந்து அவங்களுக்கு காட்டணும். அவங்க தான் வந்துட்டு இதை வந்து சரி என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது. ஆனால் நான் அங்கே ஒரு தப்பு தான் நடந்திருக்கு, நான் இல்லைன்னு சொல்லலை. இதை வந்து நம்ம வந்து ப்ராப்பராக வந்துட்டு ட்ரைலரை வந்து ரிலீஸ் பண்ண போகிறது 25th மேலே தான். 25th மேலே தான் ட்ரைலர். ஆனால் டீசர் வந்து நம்ம ஆல்ரெடி ரிலீஸ் பண்ணிட்டோம், ப்ராப்பராக ரிலீஸ் பண்ணிட்டோம்.
இது எக்ஸ்க்ளூசிவ் ஒன்லி மீடியா பார்க்கறதுக்காக, பப்ளிக் வியூ கிடையாது.
ஆமாம், மீடியா பார்க்குறதுக்காக. மீடியா மக்கள், மீடியாங்கிறது வந்துட்டு மற்றவங்க போய் சேர்றதுக்கு முன்னாடி நீங்கள் போய் சேர்ந்துருவீங்கிறதுனால அந்த மரியாதையை வந்து, அதாவது சொல்லுவாங்களே, ஒரு மர்டர் நடந்த இடத்துல போலீஸ் வர்றதுக்கு முன்னாடி மீடியா போயிடும். அப்படி வந்து என்னுடைய மீடியா வந்து பார்க்கணுங்கிறதுக்காக அப்படி ஒரு விஷயம் இருக்கு. ஆனால் இதில் கூட இன்னொரு விஷயம் சொல்கிறேன். ஒரு கதை ஸ்டோரி ஒன்று நம்ம நரேட் பண்ணியிருக்கேன். ஒரு ஊரில் ஒரு சிங்கம் இருந்தது, அது ஒரு ஆர்ட் அப்படிங்கிற ஒரு விஷயம். அது வந்து அந்த வாய்ஸ் வந்து நம்ம இயக்குனர் நடிகர் சமுத்திரக்கனி அண்ணன் வந்து பேசி தரதா சொல்லியிருக்காரு. ஸோ அவர் வந்து இப்போ ஹைதராபாத்தில் ஷூட்டிங்கில் இருக்காரு. ஸோ அவர் வந்ததுக்கப்புறம் இந்த மிக்சிங் வேலையெல்லாம் பண்ணிட்டு ப்ராப்பராக வந்து ரிலீஸ் பண்ணணுங்கிறதுக்கு முன்னாடியே வந்துட்டு ஒரு ரிலீஸ் பண்ண வேண்டிய ஒரு நெசிட்டி வந்தது.
சரி, அந்த நேரத்தில் வந்து நம்ம பத்திரிகையாளர்கள், நம்ம குடும்பமான தொலைக்காட்சி நண்பர்களுக்கு வந்து நம்ம காட்டுறதுல தப்பு இல்லைங்கிறதுக்காக பண்ணியிருக்கோம். தவறு இருந்தால் வந்து மன்னிச்சிருங்க.
டைரக்டர் சார், எங்க சார்
சார் மூத்த
சார் சொல்லுங்க.
சார், இப்போது படத்தில் வந்து முதல் பக்கம் டைட்டில் வச்சுருக்கீங்க.
ஓகே
பட் எப்பவுமே இப்போ ஒரு புக்குன்னு எடுத்துக்கிட்டா கிளைமேக்ஸ் வந்து கடைசி பக்கத்தில் தான் இருக்கும்.
okay sir.
இதுக்கு படத்துக்கு முதல் பக்கம் டைட்டில் வச்சதுக்கு என்ன காரணம்? அது மட்டும் இல்லாமல் அந்த படத்தில் சிங்கம் யார், நரி யார்? சிங்கம் வந்து வழக்கமாக ஹீரோவை தான் சிங்கம்னு சொல்லுவாங்க, வில்லனை நரின்னு சொல்லுவாங்க.
ஓகே ஓகே
ஆனால் இதில் நீங்கள் வில்லனை சிங்கம்னு சொல்கிறீங்க, ஹீரோவை நரின்னு சொல்கிற மாதிரி ட்ரைலரில் தெரியுது.
ஓகே சார். முதல்ல வந்துட்டு ஒரு டீசர் ட்ரைலர் அப்படிங்கிறத வந்துட்டு பப்ளிக் வந்து பார்க்கறதுக்கு வந்து அவங்களுக்கு வந்து ஒரு இம்பேக்ட் பண்ணுற ஒரு விஷயம். அது ஒரு விளம்பரம் தான், சினிமா கிடையாது. இதை பார்த்து வந்து யாருனாலையும் கதை புரிஞ்சிக்க முடியாது. ஸோ இது என்ன ஜானர்னு புரிஞ்சிக்க முடியும். ஸோ ஜானரில் வந்து புரிய வைக்கிறதுக்கு வந்து இந்த ட்ரைலரும் உள்ளே வர்றதுக்கு வந்து ஒரு கன்ஃபியூசிங் வந்து எல்லா படத்துலையுமே இருக்கும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ராட்சசன் படத்தினுடைய ட்ரைலர் நீங்கள் பார்த்தீங்கன்னா ராட்சசன் படத்தில் இருக்கக்கூடிய ஷூட்டிங் சீனோட இது ட்ரைலரில் வந்து வச்சுருப்பாங்க. படத்துலையே வந்துட்டு ஒரு ஷூட்டிங் சீன், ஒருத்தனை வந்து கொலை பண்ணுற மாதிரி ஒரு ரத்தத்தோட இருக்கிற மாதிரி இருக்கும். அது ட்ரைலரில் வச்சுருப்பாங்க. ட்ரைலரில் உங்களுக்கு என்ன இம்பாக்ட் கொடுக்கணும்னா, ஓ இவன் ஒரு கொலை பண்ணுறான் போல் இருக்குன்னு படம் பார்க்கும்போது பார்த்தோன்னா அது ஆக்சுவலி வந்து பார்த்தா படத்தில் ஷூட்டிங்காக இருக்கும். ஸோ அது மாதிரி இந்த நரேஷன் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இம்பாக்ட் கொடுக்கும். இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி யார் ஹீரோ, யார் சிங்கம், யார் நரி, ஒரு குழப்பம் இருக்கா? இந்த குழப்பம் வேணும், அதுக்காக பண்ணியிருக்கிறது. நீங்கள் படம் பார்க்கும்போது யார் சிங்கம் யார் நரின்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும்.
வெற்றி சார், வெற்றி சார் அதே தான்.
விஜயானந்த் சொல்லுங்க.
சிங்கம் நரி ரெண்டு கேரக்டருமே நீங்கள் தான் நடிச்சிருக்கீங்களா?
எங்கிட்ட கேட்குறீங்களா? வெற்றி சார்.
ஹீரோ
சொல்லுங்கண்ணா.
அதாவது சொல்கிறார் இல்லையா, சிங்கம் நரி, இந்த ரெண்டு கேரக்டரும் நீங்கள் தான் பண்ணியிருக்கீங்களா?
இல்லை, அந்த மேட்ரே நான் இப்போ ட்ரெய்லரில் பார்த்தா தெரிஞ்சுக்கிட்டேன், படத்தில் அது இல்லை. அதுக்கும் அது டேரக்டரோட சாய்ஸ் தான்.
மைக்குக்கு
தயாரிப்பாளர் சார்,
ஆக்சுவலி நம்ம ஹீரோட்ட வந்து கதை சொல்லுவோம், படத்தோடைய கதை சொல்லுவோம். ஹீரோட்ட வந்து ட்ரைலர் சொல்ல மாட்டோம். அவரே வந்து இப்போ தான் ட்ரைலர் பார்த்துருக்காரு. யார்கிட்ட மைக்கு கொடுக்கணும்?
விஜயானந்த்.
தயாரிப்பாளர் ப்ரொடியூசர் கிட்ட, வில்லன் கிட்ட. சார், இப்போது நீங்கள் படங்கள்லாம் பார்த்துட்டு ஹீரோவை பிடிக்கல, அதாவது ஹீரோவை இன்ஸ்பயர் பண்ணல, வந்து வில்லனை தான் எனக்கு இன்ஸ்பயர் ஆச்சு, அதனால தான் வில்லனாக நடிக்க வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னீங்க.
சொல்லுங்கள் சார்.
நிறைய ஹீரோ பேர் சொன்னீங்க. நீங்கள் எந்த இன்ஸ்பிரேஷனில் வந்தீங்க, எந்த மாதிரி வில்லனாக ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கிறீங்க?
இல்லை, நான் முதலே சொன்னது தான் சார். இப்போ துப்பாக்கி படத்தோட வில்லன் தனி ஒருவன் ஒரு மாதிரி வில்லன், அதாவது ஒரு கிளாஸி வில்லன், அந்த படத்தை வந்து எலிவேட் பண்ணணும். அதாவது இப்போ இந்த படம் எடுக்கும்போது கூட அவர் கதை சொல்லும் போது நான் சொன்னேன், சார் நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ணுறீங்க, மேபி உங்களுக்கு எக்ஸ்ட்ரா சீன்ஸ் அதெல்லாம் தேவையில்லை, அந்த கதைக்கு என்ன தேவையோ, அந்த வில்லனுக்கு எவ்வளோ தேவையோ, அந்த மீட்டருக்குள்ளே நான் எவ்வளோ பர்ஃபார்ம் பண்ண முடியுமோ நான் பண்ணி கொடுப்பேன். ஸோ எனக்கு வந்து இப்போ நீங்கள் என்ன பார்த்துக்கிட்டிங்கன்னா, இப்போ படம் பார்க்குற அந்த படத்தை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், ஓ, இவருக்கு இந்த மீட்டரில் தான் நம்ம வந்து நம்ம போய் தேடலாம், இவரை வந்து நம்ம இந்த மாதிரி யூஸ் பண்ணலான்னு விஷயம் தெரிஞ்சவங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ அந்த மாதிரி வரும்போது தெரிஞ்சிடும் எனக்கு அந்த டேரக்டர் இதுக்கு மேலே எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டிலாம் வந்து கதை வந்துச்சுன்னா எனக்கு சூஸ் பண்ணும்போது தெரியும் என்னால் முடியுமா முடியாதான்னு எனக்கு தெரிஞ்சிடும். அவங்களுக்கும் தெரியும் என்ன என்ன கேட்கணும்னு தெரியும். பார்க்கலாமே எப்படி போகுதுன்னு.
All the best.
Thank you.
Shilpa madam, நீங்கள் ஜேர்னலிஸ்ட்டாக நடிச்சிருக்கீங்கன்னு டைரக்டர் சொன்னார்.
ஆமாம்.
ஜேர்னலிஸ்ட்டாக நடித்தா ஹீரோயின் வந்து கொஞ்சம் கிளாமராக நடிக்க முடியாது. இந்த படத்தில் வந்து எப்படி நடிச்சீங்க, என்ன மாதிரி ஜேர்னலிஸ்ட்டு, பாடி லாங்குவேஜ்லாம் யார் பார்த்து இது பண்ணீங்க?
உங்களை பார்த்து தான் கற்றுக்கிட்டேன் இங்கே வந்துட்டு ப்ரெஸ் மீட்டில்.
சுந்தரம் பேரு தான் மீனாட்சி சுந்தரம் பேரு. ஆனா அவர் வந்து ஆம்பளை.
மீனாட்சி சுந்தரத்துல மீனாட்சி இருக்கிறதுனால மீனாட்சி இன்ஸ்பயர் ஆகி பண்ணுவோம்.
Director sir.